ஓகே, ஒன் டூ த்ரீ. சிரிக்கிறலாம் தெரிஞ்சிருச்சு, எடுத்துகிட்டு.
இனி இன்னைக்கு வந்து நம்ம வந்து மிளகு ரசம் வைக்க போகிறோம். ஸோ எல்லாத்துக்கும் ரசம் வைக்க தெரியும். ஸோ இது வந்து தெரியாதவங்க பழகிக்கிங்க. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் இப்படி தான் வைப்போம். ஸோ சீரகம், சிறு சீரகம், சோம்பு, மிளகு இடிச்சிட்டு தோலோட ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து இடிச்சுக்கணும். இது வந்து கருவேப்பிலை, பட்டை மிளகா, சின்ன வெங்காயம், அப்புறம் மல்லித்தழை எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு சின்ன சின்ன தக்காளி, மூணு தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ புளி வந்து சில பேர் புளி புளிப்பு வந்து குறவாக சாப்பிடுவீங்க, சில பேர் கூட சாப்பிடுவீங்க. ஸோ போதுமான அளவுக்கு புளி கரைச்சிக்குங்க. நான் தக்காளி ஊற்றும் போது புளி குறைச்சி ஊற்றிக்குங்க. ஓகே, நான் வந்து மண் சட்டியில் ரசம் வைக்கிறேன். ஸோ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும் ரசத்துக்கு. சட்டி காய்ஞ்ச உடனே நம்ம இடித்து வச்சுருக்கிற மிளகு, சிறு சீரகம், சோம்பு, பூண்டு இதெல்லாம் வந்து போட்டு தாளிக்கணும். அது கூடயே வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை மிளகா எல்லாம் போட்டுக்கணும். ஓகே, இப்போ நம்ம போட்ட பொருள்லாம் வந்து வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு எப்பயுமே கொத்தமல்லி வந்து ரசத்துக்கு மேலே தான் போடுவாங்க எல்லாம் சமைச்ச பிறகு. நான் வந்து முதல்ல போட்டுருவேன். அந்த வாசம் வந்து அந்த ரசத்தில் சேரணும். அடுத்து கொத்தமல்லி போட்டு லைட்டாக வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச தக்காளி ஊற்றுறோம். தக்காளி ஊற்றின பிறகு அடுத்து புளி, நம்ம கரைச்சி வச்ச புளியும் ஊற்றிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் என்னங்க, தேவையான அளவு உப்பை போட்டு கொதிக்கிறதுக்கு முன்னுக்கு நிப்பாட்டிருக்கு.
சூப்பரான சுவையான மிளகு ரசம் எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்ப்போம்.
இன்னைக்கு நீங்கள் கேட்டதுனால வச்சு கொடுத்துருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நல்லா புளிப்பாக அந்த தக்காளி மிளகு எல்லாம் சேர்ந்து செம்ம ருசியாக இருக்குமா. அப்படியே சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும்.